சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு நம்பிக்கை துரோகம், காதல் தோல்வி, ஏமாற்றம். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் அன்றாட நிகழ்வுகளில் எதிர்பார்ப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்திக்காமல் இருக்க முடியாது. இதெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் பிறரை நம்பி வாழ்க்கையை தொலைக்கிறவங்க இருக்காங்க, சொத்து பத்து தொலைக்கிறவங்களும் இருப்பாங்க, சொந்த பந்தங்களை தொலைக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஏமாற்றங்கள் தான் ஒரு மனிதனை வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பாதிப்படைய செய்கிறது. அதற்கான கிரக அமைப்புகள் எதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் மீன ராசியில் நீசமடைஞ்ச புதனோட சனி இருக்காரோ அவங்களும், அதே மாதிரி மேச ராசியில் நீசமடைஞ்ச சனியோடு புதன் கூடியிருந்தாலும் வாழ்க்கையில் சொல்ல முடியாத நம்பிக்கை துரோகங்களையும் காதல் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சந்திச்சே ஆகணும். இதை சந்திக்காமல் இருக்க முடியாது. இப்போ சொன்ன இடங்களில் இந்த கிரக அமைப்புகள் கூடியிருந்து அதோட தசாபுத்தி நடப்புக்கு வரும் காலத்தில் நிச்சயமாக சந்திச்சே ஆகணும் ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்களையும் தோல்விகளையும். இது முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இந்த கிரக நிலைகள் நடப்பில் இருக்கும்போது நாம் சுதாரிப்பாக இருந்தால் நிச்சயமாக தோல்வியிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடலாம். இப்போ சொன்ன கிரக நிலைகள் இருந்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜாதகத்தில் மற்ற கிரக அமர்வுகளை பொறுத்து எதையும் தீர்மானிக்கணும். யா பொதுவாகவே ஜோதிடத்தில் எந்த ஒரே ஒரு விதியை மட்டும் எந்த ஒரு காரியத்தையும் தீர்மானம் செய்துவிட முடியாது. இதை நிச்சயமாக ஜோதிடரால் கண்டுபிடிக்க முடியும்.